வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் LifeSet-Tips. உங்கள் வாழ்க்கையை செட்டாக்கும் புது வழிகள் இங்கேதான். பணத்தை எளிமையாக சேமிக்க 9 சூப்பரான வழிகள். உங்கள் வருமானத்தை பலப்படுத்த நிச்சயமாக இந்த tips உங்களுக்கு உதவும். 1. முதலில் ஒரு வாரம் அல்லது மாத செலவுக்கான பட்ஜெட் ரெடியா வச்சுக்கோங்க. எவ்வளவு வருமானம், எவ்வளவு செலவு என்பதை தெளிவா தெரிந்து கொள்ள இது அவசியம். 2. அவசியமில்லாத செலவுகளை குறைக்க ஆரம்பிங்க. தினமும் வெளியே சாப்பிடுறதா? அதை ஒரு வாரத்துக்கு ஒரு முறை மாற்றுங்க. 3. ஒரே மாதத்தில பெரிய தொகையை சேமிக்க முடியலையா? வாரம் 100 அல்லது தினமும் 20 ரூபாய் சேமிக்க ஆரம்பிங்க. சிறு தொகைகள் பெரிதாகும். 5. பணம் எங்கே போகுது என்பதற்கான கணக்கு தெரிஞ்சிக்க மணி மேனேஜர் மாதிரியான மொபைல் ஆப்ஸை பயன்படுத்துங்க. 5. கிரெடிட் கார்டு வேணாம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஆனா கட்டுப்பாட்டுடனே பயன்படுத்துங்க. கடனை பெருக்காம பாருங்க. 6. ஆஃபர், கேஷ்பேக் எல்லாமே நல்லதுதான். ஆனா தேவையில்லாத விஷயங்களுக்காக மட்டும் பயன்படுத்தக்கூடாது. 7. ரிக்கரிங் டெபாசிட், SIP மாதிரியான முதலீடுகள் நிதியாக பாதுகாப்பு தரும். சேமிப்புடன் வருமானமும் வரும். 8. ஆஃபர் இருக்குன்னு வெறும் டெம்டேஷனுக்காக வாங்காம, ஒரு பொருள் உங்களுக்கு ரியலா தேவைப்படுதா, முதலில் அதை பார்க்கணும். 9. பணம் சம்பாதிப்பதைப் போலவே பணத்தை பற்றிய அறிவை பெருக்கணும். finance, இன்வெஸ்ட்மெண்ட் இது போன்றவை இந்த காலத்திற்கு அவசியம். இந்த 9 வழிகளும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக், காமெண்ட், ஷேர் பண்ணுங்க. மறக்காம Subscribe பண்ணுங்க. பணத்தை சேமிக்க இப்போதே தொடங்குங்கள். நாளை உங்களுக்காக.